தென்னிந்திய திருச்சபையின் பிள்ளைகள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் நடக்கிற பிரச்சனைகள் என்ன, தென்னிந்திய திருச்சபை எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அநேக டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் கூட, இன்னும் போதகர்களுக்கு கூட Csita என்றால் என்ன, Csi என்றால் என்ன என்று வேற்றுமை தெரியவில்லை. நிறைய பேருக்கு தெரிந்தும் தெரியாது போல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். Csita என்பதுதான் ஆர்ஓசியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் செப்டம்பர் மாதம் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் கீழ்தான் தென்னிந்திய திருச்சபை என்கிற முறைமையின்படி நாம் திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறோம். Csi என்பது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, தென்னிந்திய திருச்சபை. இது வந்து ஒரு ஆராதனை ஒழுங்கு முறைமை. கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு ஒழுங்கு முறைமை, பெந்தைகோஸ்தே திருச்சபைக்கு ஒரு ஒழுங்கு முறைமை, அதே போல நம்முடைய தென்னிந்திய திருச்சபைக்கு ஒரு ஒழுங்கு முறைமை தான், ஆராதனை ஒழுங்கு முறைமை தான் தென்னிந்திய திருச்சபை என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கு உள்ள போதகர்களும் பேராயர்களும் என்ன செய்கிறார்கள்? நிர்வாகத்திற்குள் தலையிடுகிறார்கள். இந்த நிர்வாகத்தை யார் செய்ய வேண்டும் என்று இந்த சிஎஸ்ஐடிஏயில் அந்த மூல சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு என்றால், லே பீப்புள், அதாவது திருச்சபையில் உள்ள அங்கத்தினர்கள் தான் அந்த மக்களாட்சி போல நம்முடைய தமிழ்நாடு அரசு, இந்திய அரசுல எப்படி மக்களாட்சி நடைபெறுகிறதோ, அடிமட்ட தொண்டர்களிலிருந்து ஓட்டு போட்டு ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பது போல அடிமட்ட விசுவாசிகள் எல்லாரும் இணைந்து வாக்கு செலுத்தி பெருமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து, அவர்கள் எல்லாரும் செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து ஒரு புதிய ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், இப்போ திருநெல்வேலி திருமணத்தை எடுத்துக்கொண்டால் ஐம்பது செயற்குழு உறுப்பினர்கள் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் இருக்கிறார்கள் என்றால், இதில் இருபத்தி ஆறு பேர் என்ன ஒரு காரியத்தை செய்வதற்கு வாக்கு கொடுக்கிறார்களோ அதை தான் நாம் நிறைவேற்ற முடியும். யார் நிறைவேற்ற முடியும்? இது லே செயலாளர்களோ இல்லை ட்ரெஷரர்களோ இல்லை பேராயர்களோ நிறைவேற்ற முடியும். ஆனால் இன்றைக்கு எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. எதற்காக இந்த Csi செனாடு என்று ஒரு கண்ணாம்பூச்சி போல ஏமாற்றி மக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட C A Church of South India Synod என்று எந்த ஒரு கம்பெனியோ ஒரு எந்த ஒரு நிர்வாகமோ பதிவு செய்யப்படவில்லை. ஒரு வீட்டை முடிக்க வேண்டும் என்றால் அந்த நிலத்தை பதிவு செய்த பிறகுதான் நீங்கள் உரிமை பாராட்ட முடியும், அதற்கு பெயர் சூட்ட முடியும், என்னமும் செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கு கண்ணை கட்டி ஒரு ஜெனரல் செக்ரட்டரி என்று அவரே புறவாசல் வழியாக வந்து தன்னை பெரிய அதிகாரி போல காட்டிக்கொண்டு மொத்த திருமண்டல சொத்துக்களையும் திருடி விற்கிறார்கள். இன்றைக்கு பாருங்க, திருநெல்வேலி பேராயர் பர்னபாஸ் அவர் என்ன செய்கிறார், ஜெனரல் செக்ரட்டரிக்கு கொண்டு போய் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஐய இது இந்த காணிக்கை, இது நம்ம மாம்பழச்சங்க காணிக்கை போய் எடுத்து ரொக்கமாக கொடுத்து இன்றைக்கு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலமும் இருக்கிறது. தூத்துக்குடி திருமண்டலத்தை பேராயரை டிஸ்மிஸ் செய்து கோயம்புத்தூர் பேராயரை இன்சார்ஜாக போட்டு அங்கு உள்ள கிப்சன் லே செயலாளர் மூலம் அந்த ஜெனரல் செக்ரட்டரி யார் பெர்னாண்டோஸ் ரத்தனராஜா இயக்கி கொண்டிருக்கிறார். இதில் என்ன நடக்குதுன்னா மொத்தமாக கொள்ளையடிக்கிறார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ பர்னபாஸ் பேராயர் முந்தா நாள் என்ன நடந்திருக்குன்னா, லே செயலாளர் டிஎஸ் ஜெயசிங்கோடு இணைந்து ஒரு ஆலய பிரதிஷ்டையில் நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு வெட்டுங்க, பேராயர் தான் ஒரு ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து திறந்து வைக்க வேண்டும், ஆனால் இவர் நீங்கள் வெட்டுங்க, நான் சும்மா பக்கத்தில் நின்றுக்கிட்டேன்னு சொல்லி ரிப்பனை பிடித்து கொண்டு யார் Ds jeyasing ரிப்பன் கட் பண்ண ஒரு பெரிய ஒரு கொலாபரேட்டட் ஒரு ஒரு காரியம் நடந்திருக்குது. இது வந்து நேற்று இது ரெண்டு நாளைக்கு முன்பாக எதர்ச்சியாக நடந்த சம்பவம் அல்ல, இது பல நாட்களாக அடியிலோடி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, இந்த காரியத்தை இப்படிலாம் வரும் என்று ஏற்கனவே நான் அறிந்திருந்தேன். ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி இந்த பர்னபாஸ் என்னோடு கூட ஃபோனில் பேசி, நீங்கள் போய் திருமண அலுவலகத்தை அங்கே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைங்க, அங்கே உள்ளவங்களாம் அப்புறப்படுத்துங்க, சமாதான பேச்சுவார்த்தை செய்யுன்னு சொல்லி என்னோடு கூட அலைபேசியில் பேசியது நிமித்தம் தான் நான் சென்றேன். அவர் யார், வைஸ் சேர்மன் சுவாமிதாஸ் என்று பல முறை சொன்னார். நான் சொன்னேன், இல்லை பேராயர் சொன்னால் நான் போகிறேன், இல்லைன்னா நான் போக முடியாது என்று சொல்லி. அப்போ அவர் என்னுடைய அலைபேசியில் வந்து நீங்கள் போங்க என்று சொன்ன பிறகு நான் போய் பேசினேன். அங்கே பெரிய கலவ கலவரங்கள் வந்தது. நாம் ஒரு வார்த்தை கூட மாறுத்தரம் பேசவில்லை, கை நீட்டி அடிக்கவில்லை. எல்லாரும் நீங்கள் பார்த்தீர்கள், வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. முப்பத்தி மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதில் ஏ டூ யார் என்றால் Ds jeyasing, லே செக்ரட்டரி. இப்போ யாருக்காக போய் இந்த பிரச்சனை வந்தது? பர்னபாஸ் பேராயர் என்னை அனுப்பினார். நான் போய் தேவையில்லாத பிரச்சனையை என் தலையில் வந்து விழுந்தது. ஒரு நயா பைசா கூட இதுவரைக்கும் பர்னபாஸ்கிட்டயோ இல்லை யார் மற்ற வைஸ் சேர்மன்ட்டையோ நான் வாங்கவில்லை. இந்த வழக்கை இதுவரைக்கும் நானே முன்னின்று நடத்தி கொண்டு வருகிறேன். ஏன் தெரியுமா? என்றைக்கும் இவர்கள் கைகோர்த்து விடுவார்கள், நாம் பலிக்கடாவாக மாறிவிடுவோம் என்று எனக்கு ஆவியானவர் முதல்லே உறுத்தினபடினால் உணர்த்தினபடினால் நான் அதை என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கேன். பாருங்க, இன்றைக்கு இவர் சொல்லி போய் நான் இப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் அன்றைக்கு உயிர் தான் எப்படியோ தற்செயலாய் எனக்கு பாதுகாக்கப்பட்டது, கர்த்தருடைய கிருபையினால் பாதுகாக்கப்பட்டது. இல்லை என்றால் அன்றைக்கு குண்டர்கள், அடியாட்கள், கொலைகாரர்கள் அங்கே இருந்தார்கள்.
அன்றைக்கு என்னை கொலை செய்திருப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கொடிய காரியங்கள் நடந்த பிறகு இன்றைக்கு இருவரும் இணைகிறார்கள். இதில் ஒரு பெரிய காரியம் என்னென்றால், இதில் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க? ஏற்கனவே யார் இப்போ முன்னாள் லே செயலாளர் நம்ம வேதநாயகம் அண்ணனை நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் போய் பேராயருக்கு போய் முட்டு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் ஒரு முறையா என்று சொன்னேன். அவர் அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்ன நினைத்தார்? எப்படியாகிலும் அவரோடு கூட இணைந்தால் நமக்கு இல்லை ஒரு பேராயருடைய போர்வையில் பேராயருடைய அணியாக இருந்து லே செயலாளர் ஜெயித்து விடலாம் என்று கற்பனை கோட்டைக்குள் இருந்தார். இன்றைக்கு அந்த கற்பனை கோட்டை உடைக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களை தேவைக்கு செயற்குழு உறுப்பினர்கள் தேவை என்பதற்காக உங்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு தேர்தல் வரும்பொழுது உங்களை கலத்தி விடுவார் என்று ஏற்கனவே சொன்னேன். அது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல இங்கே யார் வைஸ் சேர்மன், அவர் தான் பேராயர் போல, பேராயருக்கு எல்லாமே வலது கையும் இடது கையும் எல்லாமே அவர் தான் போல ஒரு பெரிய நாடகம் ஆடினார். பேராயர் தேர்தலுக்கு அறிவிப்பு கொடுத்தார். யார் இதே இன்றைக்கு இணைந்த யார் லே செயலாளர் Ds jeyasing என்ன பண்ணார்? கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கினார் இந்த தேர்தலை நிறுத்துவதற்கு. அப்பொழுது என்னிடம் சந்தோஷப்பட்டது யாரு? வைஸ் சேர்மன் சுவாமிதாஸ் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த தேர்தலுக்கு ஸ்டே ஆர்டர் கிடைத்தது. ஏனென்றால் இப்படியே இழுத்து கொண்டு போய்விட்டால் இன்னொரு மூன்று மூன்றரை ஆண்டு அப்படி கொண்டு போயிட்டு நான் லே இது வைஸ் சேர்மனாகவே இருந்து நான் ஓய்வு பெற்று விடுவேன் என்று சந்தோஷப்பட்டார். அப்போ பாருங்க, ஒரு பக்கம் பர்னபாஸ் கூட இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் பர்னபாஸ் அவர் செய்கிற காரியத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு சந்தோஷப்படுகிறார். இன்றைக்கு யாரு தேர்தலுக்கு முட்டுக்கட்டை போட்டார்களோ அவர்கள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்தாச்சு. ஆகவேதான் இது ஒரு பெரிய ஒரு விசித்திரமான ஒரு சாக்கடை. நான் என்ன சொல்கிறேன், பர்னபாஸ் பேராயர் பேராயருக்கு ஒரு வேலை என்ன? சபை மக்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர், டிசி மெம்பர், இங்கே குறுக்கு கேள்வி கேளுங்க. பேராயருக்கு வேலை என்ன? திடப்படுத்தல் ஆராதனை நடத்த வேண்டும், சோஸ்திர கூட்டத்தை நடத்தணும், ஆலய பிரதிஷ்டைக்கு போய் ரிப்பன் வெட்டி நடத்தணும். இதுதான் பேராயருடைய வேலை. தனக்கு கீழே இருக்கிற ஒரு நூற்றம்பது போதகர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில நடத்தணும். அவர்கள் எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணார்கள். இந்த மாதத்துல பெருமாள்புரம் பாஸ்டேட்ல யார் ஜெபராஜ் ஐயர் எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணீங்க? பாளையங்கோட்டை கத்தீட்ரல்ல யார் இவர் இருக்கிறார், யார் பாஸ்கர் கடகராஜ் எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணீங்க? இதைத்தான் அவர் கேட்க வேண்டும். இதை இந்த மேய்ப்பர்களை கண்காணிக்கிற பணிதான் பேராயருடைய பணி. ஆனால் இதை எல்லாவற்றையும் விட்டு விட்டாச்சு. ஒரு ஆத்துமா ஆதாயம் பண்ணலை, ஒன்றுமே நடக்கலை, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனால் ஆத்துமா ஆதாயம் என்பது அறவே இல்லை. இவர் பேராயர் இரவும் பகலும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறேன், எதற்காக இந்த லே பீப்புள் காரியங்களை நீங்க தலையிடுறீங்க? இது ஆட்டோமேட்டிக்காக இந்த இது இந்த இயந்திரம் இயங்க தான் போகுது. இன்றைக்கு ஜெயசிங் லே செக்ரட்டரி இல்லை என்றால் யாராவது ஒருவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இது இயங்கித்து கொண்டு இருக்கும். இதில் கொண்டு பேராயர் தலையை விட தேவையில்லை. பாருங்க, எவர் மீது பழி சாட்டி எவரை பிரச்சனை கொண்டு வந்து அவர் மீது வழக்கு தொடுத்தார். இன்றைக்கு ஜெய்சிங் அவருக்கு மானம் சூடு சொரணை ஒன்றுமில்லை. அவர் மீது ஒரு கிரிமினல் வழக்கு வருவதற்கு மூலகர்த்தாவே காரணகர்த்தாவே பர்னபாஸ் தான். அப்போ இன்றைக்கு அவரோடு கூட ஈடு இழுத்து கொண்டு என்ன செய்றாங்க, ஒன்று சேர்ந்து போல நடிக்கிறாங்க. இதுல வந்து பெரிய நஷ்டத்தை இழ இழக்க போறது ஏ ஒன் அக்யூஸ்டியாகி யாரு, எம்பி ஞானதிரவியம். அவருக்கு எம்பி பதவியும் போய் போகிறது. இங்க சிஎஸ்ஐல முக்கியமான எந்த பதவியும் இனி கிடைக்க போவதில்லை. ஏனென்றால் பர்னபாஸுக்கு அறவே பிடிக்காது யார, எம்பி ஞானதிரவியத்தை. அப்போ ஒரு பெரிய ஒரு சுழற்சி, இந்த ஒரு ஐந்து மாதத்திற்கு ஒரு பெரிய சுழற்சி. மறுபடியும் யாரு, ஜெயசிங்கை உள்ள இழுக்கிறாங்க. எதற்காக? மக்கள் சிந்திக்க வேண்டும். பணம். ஏனென்றால் பேராயருக்காக பேராயர் அடியில் ஒரு லே செக்ரட்டரி நிற்கணும்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கு, எல்லாம் ஊழல் லஞ்சம் கொடுக்கறதுக்கு. அப்போ அதை செலவழிப்பதற்கு ஒரு ஒவ்வொருவரையாய் தோண்டி பார்த்தார், ஒன்று முடியவில்லை. அப்போ என்ன என்ன என் நான் போய் பேசினதே எதுக்குன்னா, நான் செலவு பண்ணுறேன், ஆனால் ஒன்றே ஒன்று, சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணக்கூடாது, சீனியாரிட்டியை டிரான்ஸ்பரன்சியாக வைக்கணும். ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பு நம்முடைய திருமணத்தில் கிடைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய பிரேயர். இதை சொல்லும் பொழுதுதான் அது எப்படி முடியும்? நம்மளை நம்பி இவ்வளவு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் வராங்க, தினம் வராங்க, ஆயிரம் ரூபாய் டீசல் போட்டு வராங்க, பத்து நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. அவங்க வீட்டில் நல்லது கெட்டது நடக்கும், இப்போ திருமண காரியம் நடக்கும் பொழுது அதற்கு பணம் வேண்டும், அதற்கு என்ன செய்வார் என்று சொல்லி யாரு வைஸ் சேர்மன் என்னிடம் சொன்னார். யார, கேபிகே பற்றி நான் பேசும் பொழுது அப்போ நான் சொல்றேன், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையோ அவங்க வந்துட்டு போறதுக்கு வேணா நான் வேணா ரூபாய் கொடுக்குறேன், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன். வேற அவங்க தினம் இங்கே எதுக்கு வரணும்? எதுக்கு வரணும்? College admission, higher secondary admission, வேறு பிஎட் அட்மிஷன், இவையெல்லாம் போடுவதற்கு இந்த புரோக்கர்கள் தேவைப்படுகிறது. இவர்கள் போய் அந்த சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி யார்கிட்ட சில்லறை இருக்குது அவர்களை வீடு தேடி சென்று உங்களுக்கு ஆசிரியர் பணி தருகிறோம், கல்லூரி பேராசிரியர் பணி தருகிறோம் என்று சொல்லி புரோக்கர் வேலை பார்க்க இதற்கு இவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். இதை நான் குறுக்கிடும் பொழுதுதான் என்னை உள்ளே வைப்பதற்கு அவர்களுக்கு இக்கண்ணா. இன்றைக்கு பாருங்க, பழையபடியும் ஜெயசிங்கை உள்ளே இழுக்கிறார்கள். இப்போ நடக்க போற சொல்றேன், இவர் ஜெயசிங்க பணம் பலபடி செலவழிப்பார். ஏற்கனவே பேராயர் ஆவதற்கு எத்தனையோ கோடி செலவழிச்சு மொத்தம் பதிமூன்று கோடிக்கு மேல செலவழிச்சு அவருக்கு கிடைத்தது என்னது? அவமானம், நிந்தை. ஒரு மைக்கு கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்ட வைஸ் சேர்மன் சொன்னாரு, நாங்க கண்ணசைக்காம அவருக்கு எப்படி மைக் கொடுப்போம்? அவருக்கு மைக் கொடுத்தா எங்களை பற்றி தப்பு தப்பா பேசுவாரு, அதனாலதான் நாங்க எங்கேயும் மைக் கொடுக்க கிடையாதுனாரு. இன்றைக்கு வழியே போய் ஒட்டுறாங்க. இப்ப இதுல யாரெல்லாம் கலத்தப்பட போறார்? கேபிகே கழற்றி விடப்படுவார். ஏனென்றால் ஒரு டிஎஸ்ஜேசிக்கும் கேபிகேயும் ஒரே இடத்துக்குள்ள பயணிக்க முடியாது. ஏனென்றால் இவர் இங்கே ஏற்கனவே வேதநாயகம் அவர்களோடு கூட இருந்து பயணித்து பையை நிரப்பி லஞ்சம் வாங்கி பையை நிரப்பிவிட்டு அவர் தோற்ற பிறகு யார் டிஎஸ்ஜேசி கூட போய் சேர்ந்து அங்கு போய் ஊழல் செய்தார். அப்பொழுது அவர் சொன்னாராம், லஞ்சம் வாங்காதீங்க, நான் உங்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் தந்துடுதேன், அவர் பார்த்தாரு, ஐம்பதாயிரம் வச்சு நான் என்ன செய்ய முடியும், ஒரு போஸ்டிங் போட்டால் எனக்கு ஐம்பது லட்சம் கிடைக்குது, அப்படி எத்தனை போஸ்டிங் போடுறோம், ஐம்பதாயிரத்துக்கு என்ன செய்ய முடியும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, இவர் பர்னபாஸ் கூட போய் சேர்ந்து இந்த டிஎஸ் ஜெயசிங்கை க வெட்டி தூரத்துக்கு போட்டு அவரை சின்ன பின்னமாக்கி எழுபத்தி நான்கு வயதிலே கிரிமினல் வழக்கை வர வைத்து அவரை வேடிக்கை பார்த்தார். இதெல்லாம் செய்து யாரு? கேபிகே வைஸ் சேர்மன் தான். இதே வைஸ் சேர்மன் என்னிடம் சொன்னார், நீங்கள் போய் யார் ஜெயசிங் அவர்கிட்ட பேசிட்டு வாங்க, எங்களுக்கு அவருக்கும் ஒத்து போக மாட்டேங்குது, அவங்க குடும்பத்தில் எத்தனை போஸ்டிங்னாலும் கொடுத்துடலாம், அவரை செலவழிக்க மாத்திரம் செய்ய சொல்லுங்க, அவர் இல்லாமல் அவர் வீட்டில் யாருமே யாருனாலும் லே செக்ரட்டரி நிற்கட்டு, நீங்கள் கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி என்னை அனுப்பினார். நானும் போய் பேசி வந்தேன். எப்பொழுது அந்த ஸ்டே ஆர்டர் போடுவதற்காக இவர்கள் வழக்குக்காக எங்கே இருக்கிறாரு, ஹாரிஸ் ஹோட்டலில் மதுரை பக்கத்தில் இருக்கிறார். நான் போய் பேசிட்டு வந்தேன். இதெல்லாம் நடந்த சம்பவத்தை திரும்ப உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இப்படி இந்த கபட நாடகம் ஆடுகிறார்கள் இவர்கள். போதகர்கள் பேராயர்கள் என்று சொல்வதற்கு அறவே தகுதியற்றவர்கள். ஆகவே இப்படிலாம் ஒரு குல்மால் பண்ணி இப்பவும் பாருங்க, அந்த பர்னபாஸ் அவருடைய கிரிமினல் காரியத்தை செய்து முடிப்பார். தேவைக்கு யாரு டிஎஸ் ஜெயசிங்கை உபயோகப்படுத்தி திரும்பவும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் அவர்கிட்ட பிடுங்கி ஜெயித்த பிறகு அவருடைய திருவிளையாடலை செய்யத்தான் போகிறார். ஆகவே கேபிகே இதில் கை கைகழுவப்படுவார், வைஸ் சேர்மன் தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி எறியப்படுவார். ஏனென்றால் திரும்பவும் யாரு ஜெயசிங் லே செக்ரட்டரியாக வந்தால் கண்டிப்பாக அவரை வைஸ் சேர்மனாக வைக்க மாட்டார். ஆகவே அவர் எங்கேயாவது ஒரு காணாத இடத்துக்கு போயிறார். ஒருவேளை வேதநாயகம் வர முடியாது, அப்படியே வந்தால் அவரும் இவரை வைக்க மாட்டார். ஆகவே தான் இவர் தேர்தல் நடக்காமலே சென்று விட்டுட்டு மூன்றரை ஆண்டுகள் அப்படியே இழுத்து கொண்டிருந்தால் நாம் இதே இடத்துல வைஸ் சேர்மனாக இருந்து ரிட்டையர்ட் ஆயிடலாம் என்று இவர் ஒரு கற்பனை கட்டினார். அதற்கும் தேவன் முற்றுப்புள்ளி வைக்கிறார். இப்போ வேதநாயகன் என்ன செய்ய போறாரு? தான் எக்ஸிக்யூட்டிவை கொண்டு எங்கே கொண்டு விட்டாரு? பர்னபாஸுக்கு சப்போர்ட்டாக கொண்டு விட்டாரு. என்ன பண்ணாங்க, டூ தேர்ட் ஆஃப் எக்ஸிக்யூட்டிவ் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி இவங்களே எல்லா எக்ஸிக்யூட்டிவ் கையெழுத்தையும் போட்டு எல்லாம் செட்டப் பண்ணி அஞ்சு கரஸ்பாண்டன்ஷிப்பை மாற்றினாங்க. இந்த அஞ்சு கரஸ்பாண்டன்ஷிப்பும் திரும்பவும் மாற்றினது செல்லாது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி யாரெல்லாம் தூக்கி வெளியே போட்டாரோ பர்னபாஸ், அந்த இடத்துல மறுபடியும் அவர்களே வந்து அந்த பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார். ஆகவே பர்னபாஸ் செய்த அத்தனை காரியத்திலும் தோல்வி, அவமானம், வெட்கம் தான் வந்தது. இப்போ ஒரு கூட்டம், ஒரு அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார்கள். அப்பொழுது சபாநாயகர் அவர்கள் மண்டையில உச்சியில ஒரு கொட்டு கொட்டினார். பக்கத்துல மேடையில உட்கார வச்சுக்கிட்டு, நீங்கள்லாம் ஒற்றுமையா இருப்பீங்கன்னு நினைச்சு நாங்கள் பார்த்தோம், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப போட்டியும் பொறாமையுமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, நீங்க இறங்கி வந்து சமாதானமா போங்க என்று சொன்னார். இதெல்லாம் இவ்வளவு பெரிய அவமானம்லாம் வருவதற்கு காரணம் யாரு?
இவரை ஸ்க்ரூ பண்ணுகிற கேபிகே வைஸ் சேர்மன் தான் யார்? சுவாமிதாஸ். இவர் இருவரும் பேராயரை இயக்கி அவரை அவமானப்படுத்தி அவரை ஒரு தன்னால ஒரு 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 நிலையான ஒரு ஒரு முடிவு எடுக்க முடியாம அவரை கெடுத்து விட்டார்கள். இன்றைக்கு மறுபடியும் சுழற்சி அடைந்து Ds jeyasingகும் யாரு பர்னபாஸும் இணைந்து ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். இந்த இதுல என்ன ஆகுதுன்னா, Ds jeyasing பின்னாடி பயணித்தவர்கள் என்ன செய்வதென்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் ஒரு சிலர் பேசினார்கள், புலம்புகிறார்கள், என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எந்த முகத்தோடு திரும்ப பர்னபாஸ் கிட்ட போய் நிற்க போறோம்? நம்ம குரூப்ல கூட, ஆன்மீக அணி குரூப்ல கூட யார் ஒரு ஒரு சகோதரர் போட்டி கொண்டிருக்கிறார். மானங்கெட்ட பேராயர் பர்னபாஸ் என்று சொல்லி ரொம்ப கடினமான வார்த்தையை போட்டுக் கொண்டிருக்கிறார். பாருங்க, சகிக்க முடியவில்லை. ஒருத்தர் சொல்றாரு, அப்ப நாங்க இவ்வளவு நாளும் இவர் பின்னாடி பயணிச்சு இப்ப நாங்க ரோட்ல நிக்கவா? இதுதான் அரசியல். எவர் கூட போனாலும் இதுதான் அரசியல். அப்பதான் ஒரு ஒருத்தர் நான் சொன்னேன், நீங்க யார் கூடயும் போகாதீங்க, நீங்க உங்களுக்கு கடவுள் கொடுத்த வேலையை உண்மை உத்தமா செய்யுங்க, ஊழியத்தை உண்மையா செய்யுங்க என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை கொடுத்தேன். ஆகவே இன்னும் சில நாட்களில் அவர்கள் எக்ஸிகியூட்டிவ் கூட்டி தேர்தல் அறிவிக்கப் போகிறார்கள். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு சுழற்சி உண்டாகும். அந்த சுழற்சி எப்படி வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் Csita சட்டத்தின்படி போதகர்களுக்கும் பேராயர்களுக்கும் இந்த அரசியல்ல எந்த ஒரு பணியும் கிடையாது. ஆன்மீக பணி மாத்திரம் தான் செய்ய வேண்டும். இதை இதை தவறாக மிஸ்யூஸ் பண்ணி தென்னிந்திய திருச்சபை என்று ஃபேக்காக ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்கி மக்களை மூளை செலவை செய்து லாக் பண்ணி என்ன செய்றாங்க, குறுக்கு வழியிலே பேராயராக இருக்கிறார். இன்னொரு காரியம், இந்த நம்முடைய திருமண்டலத்திற்கு இரண்டு அட்மினிஸ்ட்ரேட்டரை நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் அனுப்பினார்கள். இரண்டு ரிட்டையர்ட் ஜட்ஜஸ். அவர்கள் வந்து தேர்தலை நடத்தி எல்லாம் முடித்துவிட்டு இந்த யார் வெற்றி பெற்றார்களோ அவர்களை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து இவர்களுக்கு நாங்கள் பேராயர் என்று பதவி கொடுத்திருக்கிறோம், லே செக்ரட்டரியாக இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். இன்று வரை உயர்நீதிமன்றத்தில் இந்த பதவி பிரமாணத்தை கொடுக்கவில்லை. அப்படி என்றால் இன்றை வரை பேராயர் பதவியேற்றது செல்லாது, லே செக்ரட்டரியா இப்ப இருக்கிறார் என்பது இதுவரை அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவில்லை. நீதிமன்றம் கொடுத்த அந்த இரண்டு ரிட்டையர்ட் ஜட்ஜஸை திரும்ப பெறவில்லை. அப்படி என்றால் இன்னும் மூன்று ஆண்டுகள் இப்பொழுது போய் Ds jeyasing போய் அந்த பெட்டிஷனை கொண்டு நான் நான் தான் ஜெயிச்சிருக்கிறேன், இப்போ என்னை பதவி பிரமாணம் செய்து வைங்கள் என்று சொல்லி நீதிபதி கிட்ட கூட ஒப்படைத்தாங்கன்னா இப்பத்திலிருந்து மூன்று வருடமும் யார் தான்? Ds jeyasing தான் லே செக்ரட்டரி. இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல் போல நிறைய பிரச்சனைகள் உள்ள இருக்குது. காலம் பதில் சொல்லும். நாக்குக்கு எ- எலும்பு கிடையாது. அதனால் இப்படி அப்படி நீங்கள் புரண்டி பேசுவீங்க. ஆனால் தென்னிந்திய திருச்சபையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காக ஒரு மார்ட்டின் லூத்தர் போல கர்த்தரால் ஏவப்பட்டு பரிசுத்தாவியரோடால் நான் நட- உள்ளே இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நம்முடைய ஆன்மீக அணியில் உள்ளவர்கள் அப்படியே ஆயிரம் பேருக்கு மேலே அப்படியே இருக்கிறீங்க. ஓ- தேர்தல் என்று வரும் பொழுது நம் முதலாவது நம்முடைய திருநெல்வேலி திருமணத்தில் ஒவ்வொரு ஆறு சபை மன்றத்திலும் நல்ல ஊழியம் செய்யக்கூடிய பரிசுத்தாவி நிறைவு பெற்ற அஹ், அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைகள் நீங்கள் முன் வாருங்கள். நீங்கள் பெருமன்ற உறுப்பினராக உங்கள் திருச்சபை நில்லுங்கள். உங்கள் திருச்சபை உறுப்பினர்களாய் ப- நம்முடைய அணி சார்பில் நில்லுங்கள். ஒரு மாற்றத்தை ஆன்மீகத்திலே நம்முடைய திருச்சபையை வளர்ந்து பெருக நம்ம செய்வோம். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலம் செய்வார். ஒரு பைசா லஞ்சம் கொடுக்கக்கூடாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, நேர்மையானபடி நில்லுங்க. கர்த்தர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். இந்த ஊழல்வாதிகள், அதாவது அஹ், ப- தேவ வேதநாயகம் பின்னாடி ஒரு கூட்டம் போய் முன்னூற்றி இருபது ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்தும் அஹ், சம்பளம் இல்லாமல் தற்கொலை பண்ணால்தான் தப்ப முடியுங்கிற அளவுக்கு நெருக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல டிஎஸ் பின்னாடி போயும் எல்லாரும் ரோட்டில் நிற்கிறாங்க. அதனால் இவரும் வேண்டாம் அவரும் வேண்டாம் என்று சொல்லி ஒரு நடுநிலையாக பரிசுத்த ஆவியானவருடைய அணி என்று சொல்லி ஆன்மீக அணிக்குள் நீங்கள் செயல்படுங்கள். நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம். இவ- எந்த ஒரு ஆதாயத்துக்காக Godfreynoble இறங்கலை. எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசையும் கிடையாது. நம்முடைய திருச்சபையில் ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு பரிசுத்தத்தையும் ஒரு உண்மையும் கொண்டு வர வேண்டும். பேராயர்களும் ஆயர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மீக பணியை மாத்திரம் செய்ய வேண்டும். இந்த லே பீப்புள் தான் நிர்வாகத்தை செய்ய வேண்டும். இதை கொண்டு வந்து தீர்ப்போம். இதை கட்டாயம் அஹ், நீதிமன்றத்தின் வாயிலாக இந்த சட்டத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நான் அரும்பாடுபடுவேன். அதே போல எல்லாருக்கும் சீனியாரிட்டி படி வேலை கிடைப்பதற்கு எப்படி ஆகிலும் நீதிமன்றத்தின்படி ஏற்பாடு செய்வேன். அது மாத்திரமல்ல, போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றையும் அந்தந்த மாவட்ட ஆட்சியருடைய கையில் ஒப்படைக்கும் வரை நான் ஓய்ந்திருக்க மாட்டேன். அதற்கு பிறகு இங்கே அஞ்சு பைசா லஞ்சம் கிடைக்காது. இந்த மாதிரி போலி ஆட்கள், அந்த போக்கிரிகள், பணத்திற்காக வரக்கூடிய அஹ், புரோக்கர்கள்லாம் நம்ம திருச்சபை அந்த அஹ், பொறுப்புகள் வந்து அவர்களே விலகி ஓடி விடுவாங்க. ஏனென்றால் ஒன்று இருக்காது. அப்புறம் அஹ், உத்தரத்தையும் நிலையையும் கலத்தி தான் விற்கணும், கதவுகளெல்லாம் கலத்தி தான் விற்கணும், இடத்தை விற்கிறதுக்கும் நம்ம தடுக்க போகிறோம். அதனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அஹ், காலம் பதில் சொல்லும். இன்னொரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. இந்த பண்டிகை நாட்களில் நீங்களே பிரியாணி செய்து ட்ரெஸ் எடுத்து கொண்டு வ- கொண்டாடுவதை காட்டிலும் அருகில் உள்ளவர்களுக்கு, இயேசு அறியாத ஜனங்களுக்கு, ஏழை எளிய ஜனங்களுக்கு, அநாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு நீங்கள் நற்கிரிகள் செய்யுங்கள். இதுதான் உண்மையான.